ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்னைக்கு சண்டே சமையல்ல பிரான் பிரியாணியும் காடை சிக்ஸ்டி ஃபைவும் செய்ய போகிறோம். காடை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு இதுதான் நம்ம இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண போகிறோம். இதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். கடையிலே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கம்மா. ஆனாலும் நம்மளும் கொஞ்சம் க்ளீன் பண்ணாதான் பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும் இல்லை, சிக்கன் க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இதுவும் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இல்லை பாருங்க, இந்த மாதிரி நல்லா க்ளீனாக ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாமா? உப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன், உங்கள் எவ்வளோ தேவையோ உங்கள் தேவைக்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து காடைக்கு மசாலா ரெடி பண்ணுறோம், ரெடி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனே போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன். அப்புறம் வெறும் மிளகாத்தூள், சில்லி பவுடருமா. இதோட ரெசிபி வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இந்த மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு போட்டது கலந்த மிளகாத்தூள், இது வந்து வெறும் மிளகாத்தூள். இதோட ரெசிபி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது ஒரு ஸ்பூன் போடுங்க, நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூனே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன். இதை நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டு லைட்டாக தண்ணி போட்டு பிசைஞ்சிக்கலாம். இதுதான் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சுமா. இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். பண்ணிட்டு பாருங்க, ஒரு ஒரு பீஸாக எடுத்து இதில் போட்டு நல்லா இப்படி பரட்டி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா பீஸும் போட்டு வச்சுக்கலாம்.
இந்த காடை வந்து ரொம்ப நல்லதுமா உடம்புக்கு. சிக்கனாவது சூடுன்னு சொல்லுவாங்க, இது ரொம்ப கோ கோல்டு தான், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து செஞ்சு கொடுத்து பாருங்க பசங்களுக்கு, நல்லது உடம்புக்கு. இது நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த சிக்கன் இந்த பீஸ் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கே குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்கும் காரம் போட்டு வச்சுட்டோமா. இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம்மா. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ இந்த காடை எடுத்து போடுவோம். காடை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நல்லா பெசரி வச்சுருக்கோம்ல. இப்போ காடை சிக்ஸ்டி ஃபைவ்க்கு ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சுமா, எடுத்து போடலாம். இது இப்படி ஒரு ஒரு பீஸாக இது துவக்கிட்டோம். இந்த பக்கம் பிரியாணி ரெடி ஆகுது, ப்ரான் பிரியாணி. அதுக்கு லெமன், ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் ஃபுல்லாக ஒன்று பிழியலாம், இல்லைன்னா ஒரு ஹாஃப் லெமன் பிழியலாம். புதினா, இது கொத்தமல்லி. இப்போ லெமனை போட்டுக்கலாம். இப்போ லெமன் போட்டுக்கலாம். பிரியாணி நல்ல ஸ்மெல்லு நல்லா இருக்குமா. திறக்கும் போதே ஒரே ஸ்மெல்லு ப்ரான் பிரியாணி. கொஞ்சம் இது பண்ணிட்டு எவ்வளோ வாசனை அடிக்குது. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழை கீழே இறக்கி வச்சு சூப்பரான ப்ரான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுமா. இந்த பிரியாணியோட ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு, வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. இப்போ காடை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் செவுக்கணும், இது நல்லா செவுக்கட்டும். இதுக்கப்புறமா நல்லா செவுந்துருச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அளவுக்கு இந்த மாதிரி செவுந்த உடனே எடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சண்டே சமையல் ரெடிமா. இன்னைக்கு வந்து காடை ஃப்ரை பண்ணியிருக்கேன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி. நல்லா சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இது சிக்கனே சாப்பிட்றதோட இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி, ப்ரான் பிரியாணி சூடாக இருக்குது. சூடாகவும் நல்லா பல பல பலன்னு இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், பல பலன்னு. இந்த பிரியாணியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான பிரியாணி, காடை ஃப்ரை, ரைத்தா ரைத்தா முட்டை. இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதாம்மா சண்டே ஸ்பெஷல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.